கோலியாத், தாவீது 40 நாள் ஆன பின்பு சந்திக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து வனாந்தரத்துக்கு போய் 40 நாள் ஆன பின்பு சாத்தான் வரான். நேரா வந்து நிக்கிறான். யாருக்கு முன்னாடி? இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி நிக்கிறான். கிறிஸ்துக்கு 40 நாள் அவர் சாப்பிடவே இல்லை. நம்மளுக்கு தெரியலைங்களா ஏன் சாப்பிடலன்ட்டு? நிறைய முறை நம்ம பார்த்திருக்கிறோம். ஏன் சாப்பிடல? ரொம்ப சிம்பிள். அவர் போயிருக்கிறது எங்க? வனாந்தரத்துல எவ்வளவு பேக்கரி இருக்குது? ஒண்ணுமே இல்லை. அப்ப அவர் எதுனா சாப்பிடணும்னா எங்க போகணும்? திருப்பி நகரத்துக்கு வரணும். அப்ப அவர் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா, அப்பாவே நீ கொஞ்ச நேரம் இரு, எனக்கு இப்ப பசி எடுக்குது, நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், பேசலான்ட்டு இன்னைக்கு நாம சொல்லுவோம். நீங்க சிரிக்கிறத பார்த்தா எல்லாரும் சொல்றோம்னு நினைக்கிறோம். நாம சொல்லுவோம், நீ கொஞ்ச நேரம் இருங்கப்பா, எனக்கு தூக்கம் இன்னும் கொஞ்ச நேரம் அதிகமா இருக்கு, நான் இன்னும் அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கிட்டு வந்து என்ன பண்றேன், நான் உங்ககிட்ட பேசுறேன். எனக்கு இப்போ வேலை ரொம்ப பிஸியா இருக்குதாப்பா, இப்பெல்லாம் எனக்கு பேசுறதுக்கு டைம் இல்ல, அப்பாயின்மெண்ட் கிடையாது உங்களுக்கு, நான் வந்து நைட்டு ஃப்ரீயா இருந்தா பேசலாம், இல்லைன்னா நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். இப்படிதான் நாம ஓடின்னு இருக்கிறோம். ஆனா இயேசு கிறிஸ்து எப்படி போயின்னு இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, சாப்பிடுறது கூட வேண்டாம், நான் யாரோட பேசணும், என் அப்பாவோட பேசணும். அப்ப அவர் எதுக்கு முக்கியத்துவம் அதிகமா கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, தேவனுக்கு அதிகமாய் முக்கியத்துவம் கொடுத்தாரு. அதனால அவர் போவே இல்லையா. 40 நாள் இரவும் பகலும் இங்கேயும் சோதிக்கப்பட்டு இருக்கிறாருன்னு வசனம் இருக்கு. எப்படி தாவீது அங்க கோலியாத்து 40 நாளும் வந்து வந்து நின்னு போனா, இங்கேயும் 40 நாள் இரவும் பகலும் சோதிக்கப்பட்டார். ஆனா அது முடியும் போது மிகுந்த பசி இருக்கா. யாருக்கு? இயேசு கிறிஸ்துக்கு.